ஆடு அடி வா. ஓய் ஆடு நல்லா ஆடி வா.
ஹோய் ஹோய்.
ஆனா பெண்ணா? ஆண். எதுக்குடா அந்த மனம் கட்ட வேலை?
மானங்கட்ட வேலை அங்கே கேட்கணும்.
அடுத்த முட்டை அடுத்த முட்டை இருக்கணும்.
அடுத்த முட்டை எனக்கு வந்தேன்னு அவனை கேட்கணும்.
அவனை கேட்கணுமா?
அவனை கேட்கணும்.
இந்த கேட்போம், இந்த கேட்போம் கேட்போம்.
எடுபட்ட வேலை எனத்துக்கடா வந்த? டேய் ஹேய், எதுக்குடா வந்த?
கேளுடா மனம் கட்ட கேட்குறேன். நான் அடுத்த முட்டை பார்க்குறேன்னா கேளுடா.
ம், அடுத்த பொண்டாட்டி நான் பார்க்குறேன்னா இல்லை இல்லை, ஏன் இந்த பொண்டாட்டிகிட்ட வந்த?
ஏன் வந்து அடுத்த முட்டை கேளுடா. ஏன்டா என் முன்னாடி வந்து கேளு.
அது நான் என் பொண்டாட்டியாக இருந்தால் பரவாயில்ல, என் பொண்டாட்டி கிடையாது.
ஐயோ உண்மையை யாரும் வெட்டி விடுவான் அப்படின்னு நிற்கிறா பாரு, கொலை பண்ணி விடுவான். புருஷங்காரன் நிற்கிறான். சரி, வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
அதான்
எவ்வளோ நாள் சொல்லுப்பா மாப்பிள்ள. எனக்கு மாப்பிள்ளடா.
உனக்கு மாப்பிள்ளையா?
மாப்பிள்ள எவ்வளோ நாள் ஆச்சு மாப்பிள்ள? எவ்வளோ நாள்? ரொம்ப நாள்னா கல்யாணம் பண்ணதுக்கு முன்னாடியா பின்னாடியா? மொத புருஷன் அவன் தான், நீ தான் ரெண்டாவது புருஷன் அழிஞ்சிட்டு விட்டேன்.
ஐயோ ஆமாம்,
சரி, எதுக்கு அந்த புள்ள மேலே வந்த?
சொல்லியிருப்பா.
நான் கூட நீ தாலி கட்டோட வந்திருப்பான், அவன் தான் பஸ் இருந்திருக்கான். அது நியாயமானது.
நீ அங்கிட்டு போட,
சரி சரி, இங்கிட்டு தள்ளிவா, அப்படி ரொம்ப பேசணும்.
நீ அவர்கிட்ட பேசக்கூடாது,
எதுக்கு அந்த புள்ள உனக்கு சொந்தமா? மாமன் மோளா மச்சான் மோளா அவளா எப்படி எனக்கு சொந்தம்?
நீ பார்க்காத, கீழே உட்காரு,
எப்படி சொல்ற? சொந்தமும்ல சுகம்ல அழகா இருக்க வேண்டியடா. சொல்லு, சொந்தமா? அப்புறம் அந்த புள்ள அழுவாம சொல்ற மாப்பிள்ள தெரியாம வந்துட்டியா? சரி, என்ன தொந்தரவு பண்ண அந்த புள்ள மேல இருந்து சொல்லு.
மச்சான்ட்ட பேசு.
குழந்தை இல்லாம நீ தான் குழந்தை இல்லாம ஏண்டா?
ஐயா ஐயா, அங்கே கேளு, அங்கே கேளுங்கன்னா எங்கே அடிக்க வேணும்?
குழந்தை இல்லாம ஏண்டா? குழந்தை இல்லாம குழந்தை இல்லாம எத்தனை குழந்தை சாப்பிட்ட? உண்மையை சொல்லு. எத்தனை குழந்தை சொல்லு? 4-5 குழந்தைய சாப்பிட்ட. நீ செத்தவன் எப்படி உனக்கு குழந்தை சாப்பிட முடியும்? வயிறுல உண்மையை சொல்லு. இப்போ உண்மை தெரியணும். நீ சாப்பிட்டியா இல்லை வேற சாப்பிட்டு நீ ஏத்துக்கிறியா? படி நீ தான் சாப்பிட்டியா? எத்தனை குழந்தை? ஏன் இந்த புருஷன் வேடா இங்க 4 குழந்தை. கல்யாணம் எத்தனை வருஷம் ஆச்சுங்கிட்டு வா. உன் சகலாட்ட பேசு. 4 குழந்தைய சாப்பிட்றோம் சகல. ஏன்டா என் முன்னாடி வந்து கேளு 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 பேசு
கேள்ற
ஏன்டா வந்த என் முன்னாடிட்ட?
கேளு
கேளு,
கேளு.
ஏன்டா வந்த என் முன்னாடிட்ட?
என் குழந்தைய சாப்பிட்டு ஏன்டா கேளு
உன் குழந்தைய சாப்பிட்டு
எப்படிடா சாப்பிடலாம்னு கேளு.
கேளு.
எப்படா சாப்பிடலாம்?
என் குழந்தை 4 கேளு, வெக்காத கேளு கேளு.
ஏன் குழந்தை நீ யாரா சாப்பிட்றதுன்னு கேளு.
என் குழந்தை நீ யாரா சாப்பிட்றது?
நான் தாலி கட்டிருக்கேன்ல, நீ திருட்டுத்தனமா அந்த போன் பண்ணி கேளு பண்ணலாம். அந்த வெக்காத கேளு. ஏ சகல கேளு, ஏன்டா சகல பண்றேன்னு கேளு. அதை கேளு.
சகல ஏன்டா இப்போ வந்த?
எப்படியா எப்படியா
இருந்தாலும்
கேளு, போயிடுறேன்னு கேளு. என்னை விட்டு என்ன என் பொண்ணை விட்டு போடா கேளு.
உன் முன்னாடி விட்டுட்டு போயிடுறான்.
இப்ப நல்லவனை கெட்டவனடா? நல்லவன் தானே.
பேரு பேர், உன் பேர் என்னடா?
அவன் விட்டு குழந்தைய பண்ண பேர் பேர் என்ன கேளு.
பேர் என்னடா? நானும் நெடுமாலாச்சு பேர் கேட்குறேன்.
நல்லவன் நீ கேட்க பேர் என்ன?
பேரு
சகல பேர் நல்லா கேளு, பக்கத்தில் போ கேளு.
சகல பேரை சொல்லு.
சகல பேர் என்ன கேளு.
சகல, உன் பேர் என்னடா? பேர் தெரியாம.
பேர் வைக்கல. குடிகாரன் போய் குடி கிடக்குது. 10 3 பேர் பாட்டாங்க, போயிட்டு போறாங்க. சகல போயிட்டு வர சொல்லி டாட்டா காமிச்சே காமிச்சிரு.
டாட்டா காமிச்சிரு,
டாட்டா ரைட்டு போயிட்டா.
போயிட்டு போயிட்டு அங்கிட்டு போயிரு.
ஏய் இங்கடா, நீ வந்த சரி தாலி கட்டிருக்கணும்.
ம், தாலி கட்ட முடியாது.
உன்னா தாலி கட்ட முடியாது செத்தவன். அவன் தாலி கட்டிருக்கான், அவனுக்கு தான் உரிமை உண்டு. நீ போயிடும்.
ஆமாம்,
உனக்கு என்னடா வேணுப்பா? சத்தியம் மட்டும் போயிருங்களா? நல்ல வேண்டாம், ஒண்ணுமா நல்ல வேண்டாம்.
ஆ சரி, நல்ல பேர்.
இந்த மூணு தொந்தரவு. அடுத்த ஆம்பளை பிள்ளை மொதல் பிள்ளை யார் பேர் வைப்பேன்? பாலடி கருப்பன். என்ன வைக்கணும்? சத்தியமா? ரைட்.
சமயம் தாத்தம்மன சத்தியமா,
சமயபுரத்து ஆத்தா மேல சத்தியமா, பாண்டி கருப்பை மேல சத்தியமா, கூப்பிடுற தெய்வம் இந்த பிள்ளைய விட்டு ஓடி திரும்ப வரமாட்டேன்.
பாடு கருப்பம்மன சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ளோட்டு ஓடிடுறேன், திரும்ப வரமாட்டேன். உனக்கு ஊரு எதுடா மாப்பிள்ள? எந்த ஊர் மாப்பிள்ள?
சொல்லுங்க.
மாப்பிள்ள எந்த ஊர் உனக்கு?
மரம்
மரவமங்கலம். சரி வா, மரவமங்கலம் ஓடிடுவா.
மரம் மங்களேம போயிருங்க. ஓடி சத்தியமா போயிடும்.
முக்காலும் சத்தியமா போயிடுறேன். அடே முக்காலும் சத்தியமா போறேன்.
முக்காலும் சத்தியமா போறேன்.
எந்திரி, வேலைக்கால பாத்துருமா?
ஓகே.
அடுத்தது ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, அப்படியே ஆடி வா, ஆடி வா, ஆடி வா, ஆடி வா.
பார்த்துக்கோ. அங்கே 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 அங்கே
ஹாய் ஹாய். பேர் என்ன? ஆனா பொண்ணா? நான் தங்கதியா? ஏ புருஷா, தங்க புருஷா, அந்த பக்கம் போ.
இங்கே வாடா புருஷா.
ஒரு சகல போயிட்டேன், இனிமே உனக்கு தான் எல்லாம் பார்த்துக்க, எல்லாமே உனக்கு தான்.
எல்லாமே உன் பிள்ளை தான் பார்த்தேன்.
சரி, அவ்வளோதான்.
அவ்வளோதான் முடிஞ்சு. கூட்டி
பயணம் நல்லா யூடியூப்பை பார்த்துட்டு இங்கே வந்து நல்லா கேட்டுக்குங்க. முத மூணு சாமி பார்க்க எப்போ வந்தீங்க? சார்
சனிக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை.
அம்மாசிக்கு முடி வர்றாங்க, சாமி பார்க்க வர்றாங்க. இது மேலே இருக்கிறது ஒதுங்கிக்கிச்சு. நான் என்ன சொல்றேன், வருகின்ற அம்மாசிக்கு வந்து தீர்த்த கூட எடுங்கன்னு சொல்றோம். ஏன்னா என்னன்னு தெரியல, அம்மா சொல்ல வர சொல்றாங்க, தீர்த்த கூட சொல்றோம். தீர்த்த கூடத்துல பவர் இல்லைன்னு சொல்லி யாகப்பட்டி வாங்கி தலையில சுத்த சொல்றாங்க. சுத்தி முடிச்சுட்டு இன்னைக்கு வர்றாங்க. அந்த உடம்புல வந்து நீ பேசிச்சு, உண்மையா இல்லையா? யாப்பட்டி வாங்கி சுத்தினீங்களா? இன்னைக்கு வந்து அன்னைக்கு வராது, நீ வந்துருச்சா? 4 குழந்தைய சாப்பிட்டு உண்மைதானே? தேங்கி தேங்கி 4 குழந்தைய சாப்பிட்ட கரு சாப்பிட்ட டாக்டரே கண்டுபிடிக்க முடியாது, நல்லா கண்டு டாக்டர் கண்டுபிடிக்க முடியாது. அம்மா கண்டுபிடிச்சு அவ மதிக்கிறாங்களா? வந்து நம்ம சொல்ற என் பழகுன்னு சொல்றதை கேட்கிறான்னு சோதனை போட்டிருக்கா. அதான் விஷயம். சொன்னதை கேட்டதுனால அந்த அம்மா இறங்கி அந்த கருங்காலியை கொடுத்தோன்னே வெளியாகி பேசி ஓட்டி போட சந்தோஷம் தானேப்பா. குழந்தையோட வந்து கருப்பன் பேர் சொல்லிட்டு எடைக்கு எடை வெள்ளம் வாங்கி அம்பாள் கொடுத்துருங்க. சரியா? கரும்பளை தொட்டுக்கிட்டு ஆடி மாசத்துல சந்தோஷம் தானே? உன்னை முத குழந்தை ஆம்பளை போடா போட கொடுக்குற பாத்து மாறாடா
விபூதி வாங்கி.
ஆளு குழந்தைய சாப்பிட்றேன். இதை ஓட்டுறதுக்கு பணம் வேணும்னு கேட்டு இந்த வழியில் சாமி நான் போயிட்டு அப்புறம் வேணாம். அப்படி எனக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு. என்ன சொல்றேன், உன்னால என்ன முடியும் இல்லைன்னு தெரியுது. 20,000 பணம் கேட்டேன். எவ்வளோப்பா கேட்டேன்?
20,000.
என்ன சொன்னேன்னா கிளம்புறாங்க, நாங்கள் போயிட்டு போகிறேன்.
சரி.
நீ அம்மா சொல்றேன்.
ஆமாம் சார்.
அப்புறம் என்ன சொன்னேன், நீ வந்துட்ட, உன்னை நான் தீக்கணுங்கிறதுக்காக என்ன தருவேன், எவ்வளோ தருவேன்?
ஃபஸ்ட்டு 3,000 வச்சுருந்தேன்.
3000 ரூபா.
அடுத்து 8,000 கேட்டேன்.
அப்போ அதை கொடுத்து நான் ஓட்டுறேன்னு சொல்லி வாங்கிட்டு ஓட்டியாச்சு. போயிருந்தா எனக்கும் பேரில் உங்களுக்கு பேரில் நியாயநீதி வழங்கக்கூடிய இந்த இடம் ஏழைக்கு இல்லாத இருக்கிற வாங்கி இல்லாத செய்வோம் ஏன்ற செய்வோம்னு சொல்லி காசுக்காக நான் பார்க்கல, நான் சுத்த மாட்டேன். அடுத்து வரும்போது குழந்தையோட வருவாங்க. நீங்கள் மறந்துடாத, மாதம் மாதம் வந்துட்டு போங்க. சரியா? உன் தொழிலும் உயரும், ஒற்றுமை நீங்கும். சரியா? ஒற்றுமை ஓங்கும்.
என்னடா சாமியார் ஒரு யாகப்பட்ட தலை வச்சு சுத்த வச்சானே, உனக்கே சந்தேகம் வந்துச்சு? வந்துச்சா இல்லையா? ஏய் வந்துச்சா இல்லையா? ஏய் உனக்கு சந்தேகம் வந்துச்சு, எனக்கு தெரியும். உண்மையா சொல்லி வீட்டுக்கு போய் சொன்னானா பல்ல கட்டுறத பாரு, என்னடா வயிறு சுத்த சொன்னா காசுக்காக பண்றாங்க. அதோட வினைகள் என்ன பண்ண, இந்த மூலிகை என்ன செய்து வெளியாக்குது. சிரிப்பை பாரு, பல்லு உனக்கு தெரிஞ்சிச்சு.
எனக்கு தெரிஞ்சிருச்சு.
எப்படி தெரிஞ்சிச்சு?
எனக்கு அப்பயே வந்து
அப்பயே வந்துச்சு அவசியா. அதான் விஷயம். புரியாம சாமியார் கத்திக்கிட்டு இருக்கான், எதோ பண்றான். அதான் 48 நாள் மூலிகை விரதம் இருந்து எடுத்ததையா. சும்மா நம்பிக்கை இந்த மாதிரி வரணும். நீங்க 4 பேர்ட்ட சொல்லணும், சொல்லுவீங்களா? நீங்க சொல்ல மாட்டீங்க.
இல்லை போங்க.
சொல்றீங்களா? அதே மாதிரி எலுமிச்சை பழம் சுற்றி போட என்னடா நினைப்பாங்க, அதுல விஷயம் அவ்வளோ இருக்கு. உப்புலையும் அப்படித்தான், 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 இல்லை அப்படித்தான், ஆமா அப்படித்தான், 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 அப்படித்தான். விலங்குகளை சொல்லுவோம். பேரம்மா, எந்த ஊரு?
கோகிலா. சாலிகிராமம்.
சாலைக்கிராமம். எந்த மாவட்டம்?
சிவகங்கை.
புருஷன் பேரு?
கோபிநாத்.
உடம்பு நல்லா இருக்கா? வணக்கம். போய் உட்காருங்க. அப்படி போங்க. பேர் இருக்கா? அன்னைக்கு சார்.